தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடுநடி இணை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாறா துனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர்கொடும் அடி இணை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற உளத்துழன்பினர் உறைவிடம் அருகிலன் விரு பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன்பினர் உறைவிடம் அருகிலும் விரு பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே உளத்துழன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறுபோரே கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதித்தடர்ந்தெரிகிரடு கதை கொடு ஒரு போதே கலக்குறும் செயல் நொழி அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவை உள் கலக்குறும் செயல் நொழி வர கருத்து நைம் தளம் உரு பொழுதளவை உள் கணத்தில் என் பயமரமையில் முதுகெனில் பருவாயே ஜெயல் மொழி ஒழிவர அழிவுரு கருத்து நைந்தளம் உருமொழுதளவை கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி விழு குடைந்து மயுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்து மயுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் முறிவேளா வினைத்தலம் தனில் அலகைகள் புதி விழு குடைந்து மயுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் மிகுத்த பண்பயில் புயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை மொழி முகடுழுநரை மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை மொலை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை மொழி முகழுநரை விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரை முனி முறை கோடு புனர் சோரிந்தலர் போதிய எவிண்ணவரோடு தினம் தினம் சதுர் முனி முறை கோடு பூனர் சோரிந்தலர் போதிய எவிண்ணவரோடு தினம் தினம் சதுர் முனி முறை கோடு பூனர் சோரிந்தளர் போதி எண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் தொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மாறை முனி முறை ஓடு போன சோரிந்தலர் போதிய விண் சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரதுழ மகிழ்வோனே தனத்த நந்தனயன வரிகளின் அறிஞ விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் ஊரை சரவண பெருமாளே ன என வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகள் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே தொழுதிலன் திருப்பரங்குன்ற திருப்புகள் உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கூடு உன் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உன்னை தினந்தோறும் நான் தொழுவதும் இல்லை உன்னுடைய தன்மைகளை எடுத்து உரைப்பதும் இல்லை பல மலர் கொண்டு உன் அடியினை பொருந்த பணிவதும் இல்லை ஒரு வகையான தவமும் செய்தேன் இல்லை உனது அருள் மாறா உளத்துள் அன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்புடன் சிகரமும் வலம் வருகிலன் புகழ் துதி செய்ய விழைகிலன் உன்னுடைய அருள் நீங்காத உள்ளத்தை உள்ள அன்பர்கள் வரையும் இடத்தை அறிகின்றதும் இல்லை விருப்பத்தோடு உன் மலையை வலம் வருகின்றதும் இல்லை மகிழ்ச்சியுடன் உன் புகழை துதிக்க விருப்பம் கொள்வதும் இல்லை மலை போலே கணித்து எழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதிர்த்து அடர்ந்து எரி கயிறடு கதைகோடு போற போதே மலைபோலத் தோன்றி கணித்துக் கொண்டு வருகின்ற எருமையின் கழுத்தின் மீது வருகின்ற கரிய நிறமும் கொடும் கோபமும் உள்ள உள்ளவர்கள் என் முன் தோன்றி நெருங்கி எரிகின்ற கயிறு கொண்டும் வருத்தும் கதை கொண்டும் என்னுடன் போர் செய்கின்ற பொழுது கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்து அலமுறு பொழுது அளவை கொள் கணத்தில் என் பயமற முதுகினில் வருவாயே கலக்குமுறும் செயலும் ஓய்தலின்றி அழிவுறும் கருத்தும் நைந்து போய் நான் துன்புறும் பொழுது ஒரு கன அளவிலே ஒரு க்ஷணத்திலே என் பயம் நீங்க மயில் முதுகினில் நீ வருவாயாக தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக் குடைந்து மெய் உகு தசை கழுகு உண குஞ்சியர் எனும் அவுணரை வேளா போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் ஊன் மாமிசம் உடைந்து பிணங்களின் உடலினின்றும் சிதற சிதறின மாமிசத்தை கழுகுகள் உண்ண விரித்த தலைமையரை உடையவர் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேளனே மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்களை பயிலும் குயிலின் மொழி போன்ற மொழியை உடையாலும் அழகிய மலைநிலத்து பெண்ணுமாகிய வள்ளியின் குங்குமம் அணிந்த மொளை மீது அழுந்தி படும் நறுமணம் கலந்த சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த மலைகளை உடையவனே தினம் தினம் சதுர்மறை முனிமுறைகோடு புனற்சரிந்து அலர் பொதிய விணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே தினந்தோறும் நாள் வேதமும் வல்ல முனி பிரம்மன் விதிப்படி நீராட்டி பூ நிறைய இட விண்ணவரும் சினத்தை நிந்தித்து விளக்கின வெகுளியை வென்ற முனிவர்களும் தொழ மகிழ்பவனே தெனத்தெனந்தன என வரி அழிநறை தெவிட்ட அன்போடு பருகு உயர் பொழிழ்த்திகள் திருப்பரங்கிரி தனிலுரை சரவணப் பெருமாளே தன என்று கோடுகள் உள்ள அல்லது அல்லது இசைப்பாடுகின்ற வண்டுகள் தேனைத் தெவிட்டுமளவுக்கு ஆசையுடன் உண்ணும் உயர்ந்த பொழில்கள் விளங்கும் திருப்பரங்குண்டத்தில் உறைந்து அருளும் சரவண மூர்த்தியே பெருமாளே கலக்கோறும் செயலும் ஓய்திலின்றி அழிவுறும் கருத்தும் நைந்து போய் நான் பொழுது ஒரு கன அளவிலே என் பயம் நீங்க முதுகினிலே வருவாயாக